சுதந்திரம் என்பது இந்த தேசத்திலே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்வைத்து நடத்தி அதிலே பல உயிர்களை கொடுத்து அந்த உயிர்களின் தியாகத்தின் அடிப்படையிலே நாம் சுதந்திரம் பெற்றோம். ஆங்கிலேயரை விரட்டி சுதந்திரம் பெற்ற நாம் இந்த தேசத்திலே ஒரு அரசாட்சியை நிறுவ வேண்டும் என்கின்ற காரணத்துக்காக இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்குவதற்காக அந்த அவையை உருவாக்கி தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்த தேசம் குடியரசாக மலர்ந்தது என்கின்ற இந்த செய்திக்காகத்தான் நாம் இன்றைய குடியரசு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்திய அரசியல் சாசனம் என்பது இந்த தேசத்தினுடைய ஆன்மா, இந்த தேச மக்களினுடைய ஆன்மா. அந்த அரசியல் சாசனம் இன்று நடைமுறைக்கு வந்த நாள்தான் நாம் இங்கே குடியரசு தினமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம் என்பது இந்த தேசத்தினுடைய மக்கள் மிக விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையிலே நாம் அரசியல் சாசனத்துடைய அந்த முகப்புரையை பற்றி சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. முகப்புரை என்ன சொல்கிறது? இந்த நாடினுடைய பண்பை பற்றி சொல்லுது. இந்த நாடு எப்படி இருக்கணும் என்பதை சொல்வதைத்தான் அரசியல் சாசனத்துடைய முகப்புரை சொல்லுது. இந்த நாடு சாவரிங் என்று சொல்லக்கூடிய இறையாண்மை கொண்ட நாடு. இந்த நாடு சோசியலிசம் என்று சொல்லக்கூடிய பொது உடைமையை கொண்ட நாடு. இந்த நாடு செக்குலர் என்று சொல்லக்கூடிய மதச்சார்பின்மை கொண்ட நாடு. இந்த நாடு ஜனநாயக குடியரசு என்று சொல்லக்கூடிய டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் என்ற நாடு என்று சொல்லுது இந்த நாட்டை. அதோடு மட்டும் நிக்கல, இந்த நாட்டு மக்களுக்கு என்ன மாதிரி இந்த நாடு இருக்க வேண்டும் என்று சொல்லும் போது நாட்டு மக்களுக்கு சுதந்திரமாகவும், நாட்டு மக்களுக்கு சகோதரத்துவமாகவும், நாட்டு மக்களுக்கு சமத்துவமாகவும் இந்த அரசாங்கங்கள் செயல்பட வேண்டும் என்று இந்த முகப்புரை சொல்லுது. அதைத்தான் முகப்புரை என்பது இன்றைக்கு எழுதப்படல. இந்த தேசத்தினுடைய எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்த தேசத்தினுடைய அரசியல் சாசனம் நடைமுறைக்கு வந்ததோ அப்பவே சொல்லப்பட்டாச்சு. ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசு என்ன செய்து கொண்டிருக்கின்றது? இந்த அரசியல் சாசனத்தை மாற்றக்கூடிய எல்லா வேலையும் செய்து இந்த தேசத்தினுடைய மதச்சார்பின்மையின் மீது பாஜகவிற்கு நம்பிக்கை இல்லை. இந்த தேசத்தினுடைய ஜனநாயகத்தின் மீது பாஜகவிற்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசாக அமர்ந்து கொண்டு இந்த தேச மக்களை ஆண்டு கொண்டிருக்கின்றது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாளிலே நாம் மிக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? இந்த தேசம் உருவாக்கப்படும் போது இந்த தேசம் மதச்சார்பின்மைக்கான தேசமாகத்தான் உருவாக்கப்பட்டுச்சு.
இந்த தேசத்தில் இந்து வாழ்வான், கிறிஸ்துவன் வாழ்வான், சீக்கியன் வாழ்வான், முஸ்லீம் வாழ்வான், இன்னும் எத்தனை சமூகங்கள் இருக்கோ அத்தனை சமூகங்களும் வாழக்கூடிய ஒரு தேசம் இருக்குன்னா அது நம்முடைய இந்திய தேசம் என்பதை நாம் எல்லாம் பெருமையாக கொள்ள வேண்டிய ஒரு ஒரு நாளில் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அன்பானவர்கள், நாம பெருமையாக பேசணும். இந்திய தேசம் என்பது வேற்றுமையில் ஒற்றுமைதான் இந்திய தேசம். நான் கேட்கிறேன், இந்திய அரசியல் நிர்ணய சபை அமைக்கப்பட்டது, நமக்கெல்லாம் தெரியும். அந்த அரசியல் நிர்ணய சபையில அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் இந்த தேசத்தினுடைய அந்த அரசியல் சாசனத்துடைய டிராஃப்டிங் கமிட்டியினுடைய தலைவராக இருந்தார். ஆனா மீதமுள்ள ஆறு பேரை யாருமே சொல்றதில்லை. அந்த ஆறு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கோபாலசாமி ஐயங்கார் என்று சொல்லக்கூடியவர், அல்லாடி கிருஷ்ணமாச்சாரி என்று சொல்லக்கூடியவர், கே எம் முன்சி என்று சொல்லக்கூடியவர், மாதவ ராவ் என்று சொல்லக்கூடியவர், டி டி கே கிருஷ்ணமாச்சாரி, அதோடு சேர்ந்து சையது முகமது சாதுல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமியரும் இந்த டிராஃப்டிங் கமிட்டியிலே இருந்தார். இந்த ஏழு பேர் கொண்டதைத்தான் அந்த டிராஃப்டிங் கமிட்டி முடிவெடுத்து இந்த அரசியல் சாசனத்தினுடைய தலைவராக இருந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்த அரசியல் சாசனத்தை இந்த தேசத்திற்கு தந்தார் என்று சொல்லும் போது, அங்கேயே ஒரு இஸ்லாமியர் அந்த கமிட்டிக்குள்ளவே இருக்கும்போது இந்த தேசம் என்பது மதச்சார்பின்மைக்கான தேசம் என்பதை அங்கேயே நிரூபித்திருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு விஷயத்தை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் தெரியும். ஏன்னா இந்த தேசத்தினுடைய அரசியல் சாசனம் என்ன சொல்லுதுன்னா, மத வழிபாடு என்பது அது தனி மனிதனுடைய உரிமை என்று சொல்லுது. தனி மனிதன உரிமையில யாரும் தலையிடக்கூடாது என்று சொல்லுது. ஆனால் இந்த ஒன்றிய அரசு என்ன செய்யுது? ஒவ்வொரு தனிநபருடைய மத வழிபாட்டில் தலையிடுது. இஸ்லாமியர்களுக்கு தனி சட்டம் இருக்கா, உடனே அதை நீக்க வேண்டும் என்று சொல்லுது. இஸ்லாமியர்களுடைய ஒட்டு ஒட்டுமொத்த சட்டங்களையும் நீக்க வேண்டும் என்று சொல்லுது. நான் கேட்கிறேன், இந்திய அரசியல் நிர்ணய சபையில ஒட்டுமொத்த பேரும் உட்கார்ந்துதான் மத சட்டங்களில நாம் தலையிடக்கூடாது என்ற முடிவை எடுத்து மதத்திற்கான தனித்தனி சட்டங்களாக தனியார் சட்டங்கள் என்று கொடுக்கப்பட்டிருக்கு. இதையும் இந்திய அரசியல் சாசனம் உறுதி செய்திருக்கின்றது. ஆகவே அன்றைக்கு இருந்த பிரச்சனை இன்றைக்கு பூதாகரமாக வெடித்துக் கொண்டிருக்கின்றது. மதச்சார்பின்மைக்கான இந்த தேசத்தை நாம் எல்லாம் ஒன்று கூடி இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசியல் சாசனத்தை பற்றி நாம இன்னும் சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவிலே நிறைய வேற்றுமைகள் இருந்தது. என்ன வேற்றுமை? நீ உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நீ தீண்டத்தகாதவன் என்று சொல்லிச்சு.
இந்திய அரசியல் சாசனத்துடைய அந்த பதினைந்து ஆர்டிகல் பதினஞ்சு என்ன சொல்லுதுன்னா, இந்திய தேசம் என்பது இங்க வாழக்கூடியவர்களை மதத்தாலோ இனத்தாலோ மொழியாலோ பிரிக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வருது. அன்னிலிருந்து தான் இந்த தேசம் சமத்துவமாக, சட்டப்படி சமத்துவ தேசமாக மாறியது என்று சொன்னால், இந்த தேசத்துல சமத்துவத்தை கொண்டு வந்தது இந்த அரசியல் சாசனம், சகோதரத்துவத்தை கொண்டு வந்தது. இந்த நாட்டில் வாழக்கூடிய, இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், இந்துக்கள் என்று சொல்லி எல்லோரும் சகோதரத்துவமாக இருக்க வேண்டும் என்று சொல்லித்தான் சகோதரத்துவத்தை அரசியல் சாசனத்திலே கொண்டு வந்தது என்று சொன்னால், இந்த அரசியல் சாசனத்தை பாதுகாக்க வேண்டிய வேலையை நாம் எவ்வளவு அழகாக செய்ய வேண்டும் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தேசத்தினுடைய எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தில் நாம தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? அரசியல் சாசனம் என்பது நம்முடைய தலைவர்கள் இந்த தேசத்தை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னார்களோ அதை உருவாக்கி தந்ததுதான் அரசியல் சாசனம். இன்னைக்கு என்ன பண்றாங்க? ஒன்றிய அரசு ஒவ்வொன்றாக ஒவ்வொரு சட்டங்களாக நீர்த்து போக செய்கிறது, அல்லது புதிய சட்டங்களை கொண்டு வந்து பழைய சட்டங்களை நீர்த்து போக செய்கிறது. இப்படியாக இவர்கள் இருக்கக்கூடிய சட்டங்களை நீர்த்து போக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்திய மக்களுக்கு இடையிலே பிளவுவாதத்தை பேசுகிறார்கள். ஆகவே இந்த எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருபோதும் இந்த தேசத்தை பிளவுபடுத்த நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்பதை இந்த தேசத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேசம் அனைவருக்குமானது. இங்க இந்து வாழ்வான், கிறிஸ்துவன் வாழ்வான், சீக்கியர் வாழ்வான், பௌத்தர்கள் வாழ்வார்கள், இன்னும் எத்தனை சமயங்கள் இருக்கோ அத்தனை பேரும் வாழ்வார்கள். சமயமே இல்லை என்று சொல்லக்கூடிய நார்த்திகர்களும் இங்கே வாழ்வார்கள். ஆகவே இந்த தேசம் அனைவருக்குமானது. தேசத்தினுடைய அனைவர்களுடைய சொத்து இந்த இந்தியா என்று சொல்லும் போது காந்தியடிகள் சொன்னார், இந்த தேசம் என்பது ஒட்டுமொத்த நிலத்தினுடைய தொகுப்பு கிடையாது. இந்தியா என்பது என்னது? நிலத்தினுடைய தொகுப்பு கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய தொகுப்பு தான் இந்த இந்திய தேசம் என்று சொன்னார். ஆகவே இந்த வேற்றுமையில் ஒற்றுமைக்கான இந்த இந்தியாவை, இந்த அரசியல் சாசனத்தை நாம் எல்லாம் பாதுகாக்க வேண்டும். அந்த பாதுகாக்கக்கூடிய பணியில S D P I கட்சியும் முன்னின்று அந்த பாதுகாப்பு பணியை நடைமுறைப்படுத்தும் நடைமுறைப்படுத்தும். எழுபத்தி ஏழாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை இந்த நாட்டு மக்களுக்கு S D P I கட்சி தெரிவித்துக் கொள்கிறது. நாம் எல்லாம் சமத்துவத்துடனும், நாம் எல்லாம் மதச்சார்பின்மையுடனும், நாம் எல்லாம் சகோதரத்துவத்துடனும் நாம் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தேசம்தான் ஒரு நல்ல தேசமாக, நம் முன்னோர்கள் கனவு கண்ட தேசமாக மாறும். ஜெயஹிந்த்.